முத்தம் எவ்வளோ சந்தோஷத்தை தருது இல்லை? அதுவும் முதல் முத்தம்னா அது கொடுக்குற சந்தோஷம் வேற லெவல். நம்மளால் முதல் முத்தத்தை மறக்க முடியாது. சினிமா பற்றி பேசுகிறோம். சினிமாவில் முதல் முத்தம் எது? முத்தம்னா சாதாரண முத்தம் இல்லைங்க, liplock, உதட்டோட உதடு கொடுக்குற முத்தம். லிப்லாக்னா அதை தொடங்கி வச்சவர் கமலஹாசன் நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம். இல்லைங்க, அப்போ தொடங்கி வச்சது யார்? ஜெமினி கணேசனா, mgr? இந்திய சினிமாவில் முத்தக்காட்சி எப்போ எடுக்கப்பட்டுச்சு? கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்திய சினிமாவில் முத்தக்காட்சியில் எடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்பலைனாலும் அதுதாங்க நிஜம். தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரியான ஒரு liplock காட்சி இடம்பெற்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வெளியாச்சு. அந்த படத்தோட பேர் கர்மா. உடனே அந்த படத்தை தேடி போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க, நாங்களே இந்த படத்தை உங்களுக்கு காட்டுவோம். அந்த படத்தை அப்போவே ஹிந்தி இங்கிலீஷ்னு பைலிங்கோல் எடுத்திருக்கிறாங்க. ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் இல்லைங்க, நாலு நிமிஷம் இந்த படத்தில் அந்த liplock காட்சி இடம்பெற்றிருக்கு. தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடியே. அப்பெல்லாம் வந்து பெண்கள் நடிக்க வர்றதே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் இந்த தைரியமா இப்படி ஒரு liplock காட்சியில நடிச்சது யாரு? தேவிகா ராணி இமான் சிராய் ஜோடி தான் இந்த படத்துல liplock காட்சியில நடிச்சிருந்தாங்க. நம்ம ஜோதிகா சூர்யா மாதிரி, சுந்தர்சி குஷ்பு மாதிரி அவங்களும் ரியல் கப்புள். இந்த கர்மா படம் இந்தியாவை விட ஹாலிவுட்ல செம ஹிட்டு. எந்த அளவுக்கு ஹிட்டுனா, இங்கிலாந்து ராணியும் மன்னரும் தேட்டருக்கே வந்து இந்த படத்தை பார்க்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ற அளவுக்கு இந்த படம் செம ஹிட்டா இருந்தது. இந்த படத்துல வந்த முத்தக்காட்சி பாலிவுட் சினிமாவே புரட்டி போட்டுச்சு. இந்திய சினிமால மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துச்சு. என்னடா பில்டப் ஓவரா இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, வாங்க அதை பத்தி பார்ப்போம். இந்த கர்மா படத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்துல நடிச்ச ஹிமான்ஷ் ராய், தேவிகா ராணி இவங்க காதல் கதையை பத்தி பார்ப்போம். ஏன்னா இந்த படத்தை விட இவங்க காதல் கதை ரொம்ப சுவாரஸ்யமானது. சினிமாவில் வர்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா ஆரம்பிச்சு சோகத்துல முடிஞ்ச கதை தான் இவங்க காதல் கதை. இந்த கர்மா படத்தில் நடித்த தேவிகா ராணி நம்ம தேசிய கீதத்தை எழுதின ரவீந்திரநாத் தாகூரோட கொள்ளுப்பேத்தி தான். விசாகப்பட்டினத்தில் பிறந்த தேவிகா ராணி படிக்கிறதுக்காக இங்கிலாந்து போனாங்க. அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஹிமான்ஷ் ராயை மீட் பண்ணாங்க. ஹிமான்ஷ் ராய் அப்போது ஹாலிவுட்டில் ரொம்ப பிரபலமாக இருந்தார். அவங்க சந்தித்த அடுத்த ஆண்டு காதல் வயப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்தியா வந்த ஹிமான்ஷ் ராய் தன் காதல் மனைவியுடன் சேர்ந்து நிறைய படங்கள் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த படங்கள்ல தேவிகா ராணி ஆர்ட் டைரக்டராகவும் காஸ்டியூம் டிசைனராகவும் வேலை பார்த்தாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய கனவு இருந்துச்சு. அது என்னன்னா, ஹாலிவுட்டுக்கு நிகராக இந்தியாவில் திரைப்படங்கள் தயாரிக்கணும் அப்படிங்கிறதான். அதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெளிநாட்டுக்கு போய் சினிமா தொழில்நுட்பங்களை கற்றுக்கிட்டு இந்தியா வந்தாங்க. அப்படி தொழில்நுட்பம் கற்றுக்கிட்டு இந்தியாவுக்கு வந்தவங்க அவங்களே கதை திரைக்கதையெல்லாம் எழுதி சினிமா தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த படத்துல ஹிமான்சு ராயும் தேவிகா ராணியும் இணைஞ்சு நடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க இணைஞ்சு நடித்த படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ரிலீஸ் ஆன இந்த கர்மா திரைப்படம். கர்மா படம் எடுத்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கல்யாணமாகி கொஞ்ச காலம் தான் ஆயிருந்தது. அதனால தீவிரமான காதலில் இருந்தாங்க. அதனால தான் இவங்க நடித்த அந்த liplock காட்சி ரொம்ப தத்ரூபமாக இருந்துச்சு. கர்மா படம் உருவான காலகட்டத்தில் இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் ஆங்கிலேயர்களுக்காக தான் படம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த படத்தில் பாம்பு கடிச்ச ஹீரோவை காதலில் உருகி ஹீரோயின் முத்தம் கொடுக்குற மாதிரி காட்சி தான் இந்த liplock காட்சி. இந்திய சினிமாவில் இதுதான் முதல் liplock காட்சின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆங்கிலேயர்களால் ஆங்கிலேயர்களுக்காக எடுக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகளிலேயே இந்த மாதிரி liplock காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. அதெல்லாம் மீறி இந்த கர்மா படத்தில் இடம்பெற்ற முத்த காட்சி ஏன் இவ்வளவு பரபரப்பாக பேசப்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு ரியல் ஜோடி தத்ரூபமா இந்த காட்சியில நடிச்சிருந்தது அப்படிங்கிறத, ஒரு புருஷன் பொண்டாட்டியே இந்த காட்சியில நடிச்சது தான் இந்த காட்சி பிரபலமானதுக்கு காரணம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல அது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நாலு நிமிடங்கள் இந்த முத்த காட்சி இருக்கு அப்படின்னு பத்திரிகையில் பரபரப்பா எழுதுனாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த படத்துல ரெண்டு நிமிஷம் தான் இந்த முத்த காட்சி இருந்துச்சு.
எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
ஹாலிவுட்ல இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ இங்கிலாந்து ராணியும் மன்னரும் இந்த படத்தை பார்க்க வர்றதா ஒரு வதந்தி பரவற அளவுக்கு இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்தியாவில் ஹாலிவுட்டுக்கு நிகராக படம் தயாரிச்சதுல தேவிகா ராணியும் ஹிமான்சு ராயும் வெற்றி கொடி கட்டிட்டாங்க. இந்த படம் பயங்கர ஹிட் ஆச்சு. அதனால அவங்களுக்கு பணம் கொட்டிச்சு, இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து குவிஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல பாம்பே டாக்கீஸ் அப்படிங்கிற ஸ்டுடியோவை அவங்க இங்கே ஆரம்பிச்சாங்க. அதுல நிறைய படங்கள் தயாரிச்சாங்க. அதுக்கப்புறம் தேவிகா ராணியை வச்சு ஹிமான்சு ராய் நிறைய படங்கள் தயாரிச்சாரு. அவங்க வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்துச்சு. சினிமாவில் வர மாதிரி ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் அவங்க லைஃப்ல நடந்துச்சு. தேவிகா ராணி தன்னுடன் படத்துல தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தவரோட ஓடி போயிட்டாங்க. ஏங்க இது சினிமா இல்லைங்க, நிஜந்தாங்க. நிஜ வாழ்க்கையிலேயே அவங்க ஓடி போயிட்டாங்க. அதனால அவங்க நடிச்சிட்டு இருந்த தயாரிச்சிட்டு இருந்த படங்கள் அப்படியே நின்று போச்சு. தன்னுடைய மனைவி ஓடி போயிட்டா அப்படிங்கிற கவலையை விட படங்கள் அப்படியே நின்று போச்சு, அதனால ஏற்படுற நஷ்டத்தை பார்த்து ஹிமான்சு ராய் அப்படியே கலங்கி போய் நின்றுட்டாரு. நஷ்டத்தை சமாளிக்கிறதுக்காக ஹிமான்சு ராய் தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வந்தார். ஆனா அவருடன் ஓடிப்போன அந்த நடிகரை தூக்கிட்டு இவருக்கு பதில் இவர் அப்படின்னு அவர் நடிச்சிட்டு இருந்த படங்கள்ல வேறொரு நடிகரை, அதுவும் தன்னுடைய ஸ்டுடியோல ரொம்ப சாதாரண வேலையில இருந்த ஒருத்தரை கதாநாயகன் ஆக்கினார். அப்படி அறிமுகமான நடிகர் தான் பிற்காலத்துல பாலிவுட் சினிமாவே கலக்கின அசோக் குமார். அவருக்கு அடிச்சது பார்த்தீங்களா யோகம். அதுக்கப்புறம் தேவிகா ராணியும் அசோக் குமாரும் பத்து வருஷங்களுக்கு மேல தொடர்ந்து சினிமாக்களை நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க நடித்த பெரும்பாலான படங்கள் பயங்கர ஹிட். தேவிகா ராணி அந்த காலத்திலேயே சாதிக்கு எதிரான சமூக புரட்சியை வலியுறுத்துற படங்கள்ல தைரியமா நடிச்சாங்க. கொஞ்ச நாள்ல ஹிமான்சு ராய் தேவிகா ராணி ஜோடி பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஹிமான்சு ராய் மர்மமான முறையில இறந்துட்டதா சொல்றாங்க. பாம்பே டாக்கீஸ் ஸ்டுடியோ தேவிகா ராணியோட முழு கண்ட்ரோல்ல வந்துருச்சு. அவங்க நிறைய படங்கள் தொடர்ந்து தயாரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரஷ்ய ஓவியர் ஒருத்தரை காதலிச்சு மறுமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த திருமணத்துக்கு அப்புறம் சினிமாவிலிருந்து விலகி இமாச்சல பிரதேசத்துல அவங்க குடி போனாங்க. அதுக்கப்புறமா இமாச்சல பிரதேசத்துல இருந்து பெங்களூர் வந்தாங்க.
இங்கே ஒரு அமைதியான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கணவரோட மரணத்துக்கு பிறகு தன்னை கவனிக்க ஆள் இல்லாமல் தன்னுடைய வயோதிக காலகட்டத்தில் ரொம்பவே அவங்க சிரமப்பட்டாங்க தேவிகா ராணி. பரபரப்பான முத்தக்காட்சி இந்திய சினிமாவை ஹாலிவுட் தரத்துக்கு கொண்டு போனது. ஆணாதிக்கம் மிகுந்த சினிமா உலகத்தில் வெற்றி கொடி நாட்டினது. சினிமாவை சமூக புரட்சிக்கு பயன்படுத்திக்கிட்டதுன்னு தன்னுடைய வாழ்க்கையில பல முத்திரைகளை இவங்க பதிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட தேவிகா ராணிக்கு இந்தியாவோட மதிப்பு மிக்க தாதா சாஹேப் பால்கே விருது முதல் முதல்ல வழங்கி இந்திய அரசு கௌரவிச்சிருக்காங்க. இப்ப சொல்லுங்க, liplock சீனா இனிமேல் உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்க? அதை சொல்றதுக்கு முன்னாடி சினிமாவில் உங்களுக்கு பிடிச்ச liplock சீன் எது? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சினிமாவை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை வந்து பார்க்குறேன்.